காரிமங்கலம் வந்தாச்சுங்க. காரிமங்கலத்தில் ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு டீ குடிக்கலான்னு நிப்பாட்டினோம். அவ்வளோதான், எடுத்துகிட்டு புறப்பட வேண்டியதான். எப்படியும் வந்து நைட்டுக்கு லோடு இறக்க மாட்டாங்க, விடிய காலையில் தான் லோடு இறக்குறேன்னு சொல்லிட்டாங்க சேலத்தில். சரி பார்ப்போம், போய் வெயிட் பண்ணுவோம். செவ்வாப்பேட்டை, செவ்வாப்பேட்டையில் தான் லோடு இறக்குறது, போய் பார்ப்போம்.
காசை கொடுத்துட்டு அவன்கிட்ட வரவே இல்லை கிட்ட அட்வொகேட் மூலமா எழுதி விட்டான். மூணு வக்கீல்.
ஒரு டெலிவரி இறக்கி முடிஞ்சிருச்சு. ஏன்னா கயிறு இப்படி போட்டு வச்சிருக்குன்னு சொல்லி கேட்குறீங்களா? இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உள்கயிறு போட்டுருக்குது இல்லையா, அது தார்பாய் மொத்தமாக மடிச்சாதான் எடுக்க முடியும் அதை. சரி அப்படியே கிடக்கட்டும். ரெண்டாவது டெலிவரி இறக்க போகணும். இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. சரி தார்பாய் போட்டு கட்டிட்டு கிளம்புவோம் இங்கேருந்து. இன்றைக்கி எப்படியும் வண்டி போ இன்றைக்கி லோடு இறக்குற மாதிரி தெரியல எனக்கு. மொதல் டெலிவரி இறக்கிட்டு வந்தோம். ரெண்டாவது டெலிவரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஆள் யாரும் கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. திருப்பி எதுக்கும் இன்னொரு வாட்டி ஃபோன் பண்ணி பார்த்தோம், எடுக்கலை. சரி அதுதான் காய்கறி வாங்கிட்டு வந்து சமைக்கலாம். சரி அப்படி ஏதாவது சிக்கன், அது சிக்கன் கடை பக்கத்தில் இருந்துச்சு, சிக்கன் வாங்கிட்டு வந்துடலாம்னு நடந்து போயிட்டு இருக்கிறேன். செவ்வாப்பேட்டையில் தான் இருக்கிறோம். நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம். இந்த ரயில்வே ட்ராக் பக்கம் அந்த கூட்ஸ் வெஹிக்கிள்லாம் இறக்கிட்டு இருக்கும்ல, இந்த ரயிலிருந்து லோடெல்லாம் மாற்றுவாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருங்க. சரியா சரி போயிட்டு வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்துட்டு ஏதோ சமைச்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி எப்படி இறக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். நமக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. கறி ஒரு கிலோ, அது சமைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கிறேன். அந்த அந்த இடத்துல தாங்க இருக்கோம். ரெண்டாவது டெலிவரி இறக்கிட்டு இருக்கிறோம். இது என்ன லீ மார்க்கெட் சேலம். சேலம் இறக்கி முடிச்சுட்டு ரெண்டு டெலிவரி சேலத்தில் இறக்கி முடிச்சுட்டு நம்ம இப்போ திருச்சி ரோட்டில் இருக்கோம். நாமக்கல் தாண்டி நிற்கிறேன். டீயை குடிச்சிட்டு போகலாம். வெயில் பட்டையை கிளப்புதப்போ. நீங்கள் இந்த நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டயர் ரொம்ப மூணு லேயர் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போட்டு நிறைய பேர் அதில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நூறு கிலோமீட்டர் கூட போகாது அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக தொப்பூர் காடு இறங்குனது என்ன ஆச்சு, அப்படியே டப்புன்னு வெடிச்சிருச்சு. வெடிச்ச உடனே அது வேறு டயர் வாங்கி போட்டுக்கிட்டு வந்திருக்கோம். அது ஓரளவுக்கு இருக்குது. ஒரு வழியாக சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திருச்சி வந்தாச்சு. திருச்சியில் வந்து தஞ்சாவூர் ரோட்டில் வந்து நிற்கிறேன் லோடு இறக்குறதுக்காக. இங்கேருந்து ஒரு முந்நூறு மீட்டரில் கடை இருக்குது. சாயந்தரம் ஒரு ஏழு எட்டு மணிக்கு மேலே நைட்டு இறக்குறோம் அப்படின்னு இருக்காங்க. சரி இறக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம தேனிக்கு போவோம்.
பார்ப்போம். வடுகப்பட்டி, தேனி வடுகப்பட்டி போகணும். இங்கே ரெண்டு டெலிவரி இறக்கிட்டு வடுகப்பட்டி போகணும். பார்க்கலாம். அநியாயத்துக்கு நைட் ரெண்டு மணிக்கு இவ்வளோ அப்படியே ஹீட் ஆகுதுன்னா எதுக்கு சொல்கிறீங்க? வண்டி ஓரமாக நிப்பாட்டி வெளியே வந்து உட்காந்துக்கிட்டேன். இன்னும் ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்குது நம்ம போகக்கூடிய பாயிண்ட்டு வடுகப்பட்டி. இன்னும் முப்பது கிலோமீட்டருக்கு ஒரு நயாரா பெட்ரோல் பங்க் இருக்குங்க. நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் காத்தோரமாக உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். இப்போ ஹீட்டு நான் ஹீட்டு பயங்கரமான ஹீட்டு. இன்னும் நம்ம காலையில் ஆறு மணி வரைக்கும் டைம் இருக்குது. ரெண்டு மணி தானே ஆகுது. இன்னும் முப்பது கிலோமீட்டர் என்ன ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும், ஒரு மணி நேரம் ஆகும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவோம், உட்காரலாம் அப்படின்னு சொல்லி தான் வெளியே இங்கே ரோட்டில் உட்காந்துருக்கோம். இப்போ இங்கே வெளியே வந்து உட்காந்ததுமே ஜில்லுன்னு இருக்குங்க வெளியே. வண்டிக்குள்ளே அவ்வளோ நைட் ரெண்டு மணிக்கு கூட இவ்வளோ ஹீட்டாக இருக்குன்னா பகலில் இருக்கிற மாதிரி இருக்குது. எதுக்கு சொல்கிறீங்க இப்போ?
பதிந்து விசாரணை நடத்த மணப்பாறை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் உத்தரவு.
இந்த எல்லோ கலர் பாக்ஸ் எல்லாமே இங்கே இருக்கணும் ஒரு இடம். தொண்ணூற்றி ஆறு ரூபா பாக்ஸுன்னு நினைக்கிறேன். லோடு பார்த்தீங்கன்னா இறக்கி முடிச்சுட்டு அடுத்த லோடு ஏற்றுறதுக்காக நம்ம வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ சரியாக எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் தாண்டி மணப்பாறை கிட்ட இருக்க மணப்பாறையில் தான் வந்து லோடு ஏற்ற போகிறோம். பேப்பர் ரோலுன்னு தான் சொன்னாங்க. மணப்பாறை கிட்ட வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்குங்க. பத்து இல்லை, ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர். ஒரு டோல்கேட் ஒன்று வருது மணப்பாறை கிட்ட, திண்டுக்கல் டு மணப்பாறை ரூட்டில். அங்கே தான் நிப்பாட்டி இருக்கோம். ஒரு டீயை குடிச்சிட்டு அடுத்த தொடக்கத்தை நம்ம தொடருவோம் பயணத்தை. அப்படியே கிட்டத்தட்ட ஆறு டெலிவரி லோடு, பூண்டு லோடு இறக்கிட்டு கொஞ்சம் வீடியோ வந்து கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் மொபைல் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. சரி, வேறு மொபைல் வாங்குற வரைக்கும் இப்படி தான் இருக்கும், பார்க்கலாம்.